இவர் பிரவீன் காந்தி தான் வந்து மாரி செல்வராஜுக்கும் பா.ரஞ்சித்துக்கும் பூணூல் போட்டு விட்டாரா? அவர் தான் பூணூல் போட்டு விட்டாரா? இது சமஸ்கிருதத்தில் மந்திரம் ஓதுனாரா? வைத்தறிச்சல். பிரவீன் காந்தி தொடர்ந்து வந்து இந்த பா.ரஞ்சித்து மாரி செல்வராஜுக்கு எதிராக பேசுறோம்னு நினைச்சுக்கிட்டு ஒட்டு மொத்தமா அந்த சமூக மக்களை இழிவுபடுத்துறாரு. எஸ் ஏ சந்திரசேகர் ஒரு காலத்துல ஒரு சில படங்கள் கொஞ்சம் புரட்சிகரமா எடுத்துட்டு போனார். அந்த வரிசையில இன்றைக்கு வந்து மாரி செல்வராஜும் பா.ரஞ்சித்தும் வந்திருக்காங்க. அவரால் வந்து மாரி செல்வராஜோடையோ பா.ரஞ்சித்தோடையோ போட்டி போட முடியல. உங்களுக்கு திறமை இருந்தால் இது போன்று சிந்திக்கக்கூடிய சாமானிய மக்களுடைய வாழ்க்கையை, அவருடைய கண்ணீரை, அவருடைய வந்து அந்த கண்ணீரும் கம்பளியுமான வாழ்க்கையை ஒரு கதையாக்கி நீங்க படமாக்கி காட்டுங்க. அதற்கு உங்களால் முடியுமா? இல்ல பிரவீன் காந்தி போன்ற ஆட்கள்கிட்ட ஒரு சவால் விடுறேன். இது போன்ற vaazhai போன்ற ஒரு படத்தை நீங்க உங்களால நீங்க எடுத்து காட்டுங்க பார்ப்போம்.
tirupur subramaniyam ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. ஒரு பக்கம் மாரி செல்வராஜ் கொண்டாடப்படக்கூடிய இயக்குனராக மாறி இருக்காரு, பா.ரஞ்சித்தும் அப்படியான ஒரு இடத்துக்கு வந்திருக்காரு. tirupur subramaniyam என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு சினிமால வந்து தேவையில்லாம ஜாதியை கொண்டு வராங்க, மக்களுக்கு அதனால சினிமா மேலேயே வெறுப்பு வருது. நீங்க வந்து 3 கோடி ரூபா கார்ல வரீங்க, வந்துட்டு மேடையில ஏறி நான் பிற்படுத்தப்பட்டவன் பிற்படுத்தப்பட்டவன்னா விளிம்பு நிலை மக்களுடைய வாழ்க்கை என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்க அந்த வாழ்க்கையை வாழ்றீங்க, நீங்க சொகுசு வாழ்க்கை தானே வாழ்றீங்க அப்படின்னு கேட்கிறாரு.
இதில் நான் அவருடைய புரிதல் வந்து தவறாக இருக்குது. அவர் tirupur subramaniyam திரையரங்கு உரிமையாளர் தானே, அவருடைய புரிதல் வந்து தவறாக இருக்குது. புரட்சியாளர் அம்பேத்கர் கோட் சூட் போட்டிருந்தார். அன்றைய காலகட்டத்தில் என்ன கார் இருந்தோ அந்த காரை பயன்படுத்தினார். ஆனால் அவருடைய சிந்தனை யாருக்கானதாக இருந்தது? அவருடைய பயணம் எதை நோக்கி இருந்தது? யாரை நோக்கி நகர்ந்தார்? அவருடைய உழைப்பு யாருக்கானதாக இருந்தது? அவருடைய போராட்டங்கள் யாருக்கானதாக இருந்தது? அப்படிதான் பார்க்கணும். நீங்கள் வந்து ஏழை எளிய மக்களுக்காக, விளிம்பு நிலை மக்களுக்காக போராடக்கூடியவர்கள் வந்து கோவணம் கட்டிட்டு தான் போகணும் அவசியம் கிடையாது. சைக்கிளில் போய் இறங்கணுமா? பொருளாதாரத்தில் முன்னேறி இருக்காங்க. அதற்கு தகுந்தவாறு இன்றைய காலகட்டத்தில் எது தேவையோ அதை பயன்படுத்துறாங்க. அப்படி பார்த்தா நம்ம வந்து செல்போன் பயன்படுத்தக்கூடாது, வீட்டில் LED TV வச்சுக்க கூடாது, விமானத்தில் போகக்கூடாது. பழைய காலத்தில் வந்து மாட்டு வண்டி தான் போகணும். நம்முடைய போராட்டமே முன்னேறதுக்கு தான், பொருளாதாரத்தை நோக்கி நகர்றதுக்கு. இப்போ மற்றவர்கள் எதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்களோ அதையும் இந்த மக்கள் அனுபவிக்க வேண்டும். அதற்கான ஒரு போராட்டம் தானே.
இந்த காலத்துல யார் ஜாதி பாக்குறான்னு கேட்கிறாரு. நம்ம எல்லாம் படிச்சவங்க.
சாதி வந்து இருக்குங்க. இப்ப பொருளாதார அளவுகோலை வைத்து வந்து இங்க சமூக சிக்கலை பார்க்கவே கூடாது. பாபு ஜெகஜீவன் ராம் வந்து இந்தியாவுடைய துணை பிரதமராக இருந்தார். ஆப்பிள் தோட்டம் இருந்தது அவருக்கு, காஷ்மீர்ல ஆப்பிள் தோட்டம் உள்ளது. இந்தியாவுடைய துணை பிரதமராக இருந்தார். ஆனால் அவர் வந்து அன்னைக்கு கோயிலுக்குள்ள போயிட்டு வரும்போது, உத்தரப்பிரதேச கோயிலுக்குள்ள போயிட்டு வந்த பிறகு அந்த கோயிலை கழுவி சுத்தப்படுத்தினாங்க. தீண்டாமை கடைபிடிக்கப்பட்டது. இன்றைக்கு வந்து சாதி இருக்கு, எல்லா இடங்களிலும் சாதி இருக்கு, அதோட வடிவம் மாறி இருக்கு.
எங்களுக்கான தலைவர்கள், நான் அவங்க நீண்ட நெடுங்காலம் அவர்கள் நடத்திய போராட்டம், இன்றைக்கு சமகாலத்தில் இருக்கக்கூடிய தலைவர் எழுச்சி தமிழர் உள்ளிட்ட தலைவர்கள் நடத்துகிற போராட்டம், நாடு முழுவதும் ஒரு பெரிய விழிப்புணர்வு உருவாயிருக்கு. இந்த சாதிக்கு எதிராக, சமூக சிக்கலுக்கு எதிராக, சமத்துவத்துக்கான ஒரு போராட்டம், சட்டத்தின்படி அடிப்படை உரிமைகளை பாதுகாக்கணும், இந்த மாதிரியான ஒரு விழிப்புணர்வு உருவாகி உருவாகி ஒரு பெரிய ஒரு எழுச்சி உருவாயிருக்கு. இந்த எழுச்சி உருவான பிறகு இந்த சாதிய கூறுகளுடைய வடிவம் மாறி இருக்கு. ஒரு காலத்தில் வந்து தீ வச்சு எரிச்சாங்க, செருப்பு போடக்கூடாதுன்னு சொன்னாங்க, அடிப்பாங்க, கட்டி வச்சு அடிப்பாங்க. ஈஸியாக ரொம்ப எளிமையாக அந்த சமூக பெண்களை வந்து நிறைய இடத்துல பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக்கியிருக்காங்க. இன்றைக்கு அதெல்லாம் குறைஞ்சிருக்கு. இந்த குறைஞ்சி போயிருக்கு அப்படின்னா அது எதனால குறைஞ்சிருக்கு? சட்டத்தின்படி நடவடிக்கை எடுக்கிறாங்க இல்லையோ, போராட்டம்னு ஒன்று இருக்குல்ல, போராடுறது, எதிர்த்து போராடுறது, எதிர்த்து அடிக்கிறது, அடிக்க அடி அப்படின்னு எதிர்த்து அடிக்கிறோம்ல, திருப்பி அடிக்கிறோம்ல, போராடுறோம்ல, இதுல இருந்து ஒரு மாற்றம் உருவாயிருக்கு, ஒரு பெரும் திரட்சி உருவாயிருக்கு மக்கள்கிட்ட, ஒரு விழிப்புணர்வு, அமைப்பாவோம் அதிகாரம் வெல்வோம் அப்படின்ற அந்த எண்ணம், அந்த எண்ணத்தை நோக்கி மக்கள் வந்து அணிதிரண்டு போகும்போது அந்த சாதியவாதிகளுக்கு ஒரு அச்சம் வருது. சரி, இவங்க முன்னாடி மாதிரி இல்லை, இவங்களை ரொம்ப ஒடுக்குமுறை செலுத்தக்கூடாது அப்படின்ற வடிவத்தை மாத்துறாங்க. இந்த வடிவத்தை மாற்றும் போது tirupur subramaniyam அவர்கள்லாம் இதை புரிஞ்சுக்கல. பொருளாதாரத்தில் ஒருத்தன் முன்னேறிட்டான் அப்படின்னா அவனுக்கு வந்து எல்லா இடங்கள்லையுமே எல்லா கதவுகளும் திறந்திருக்காது. சில கதவுகள் திறக்கப்படலாம், பெரும்பாலான கதவுகள் அவன் சாதி பார்த்து தீர்மானிக்கப்படும். அது இருந்துக்கிட்டு தான் இருக்கு. இப்போ இந்த இந்தியாவில் மிகப்பெரிய சமூக சிக்கல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதி தான். மிகப்பெரிய சமூக சிக்கல் வந்து சாதி தான்.
ஆனா அவர் அப்படிலாம் இல்லைன்னு சொல்றாரு. ரெண்டே ரெண்டு ஜாதி தான், பணம் இருக்கிறவன் முற்படுத்தப்பட்டவன், பணம் இல்லாதவன் பிற்படுத்தப்பட்டவன்.
இல்லை, அவருடைய புரிதல் தவறா இருக்கு. இந்த சமூக சிக்கலா இருக்கக்கூடிய சாதியத்தை பற்றி எல்லா இடங்களிலும் விவாதிக்கணும். நீங்க பள்ளியில சொல்லணும், சாதி கூடாதுன்னு சொல்லணும். கல்லூரிகளில் அது விவாதமாக வைக்கணும். திரைப்படங்கள்ல சாதிய சிக்கலை படமா எடுத்துதான் ஆகணும். ஒரு எழுத்தாளன் சாதிய சிக்கலை எழுதணும். ஒரு மேடை பேச்சாளன் சாதிய சிக்கலை பற்றி பேசணும். அவன் தான் சிறந்த பேச்சாளன், அவன் தான் சிறந்த எழுத்தாளன். அதே மாதிரி சினிமாவில் திரைத்துறையில சாதிய சிக்கலை படம் பிடிக்கணும். அவன் தான் ஒரு சிறந்த கலைஞன், அவன் தான் ஒரு கலைஞன், அவன் தான் ஒரு எழுத்தாளன், அவன் தான் ஒரு படைப்பாளி. ஏண்டா 2000 வருஷமா வந்து நீங்க சாதிய ஒரு கட்டமைப்பு உருவாக்கி வச்சுக்கிட்டு ஒரு ஒரு குறிப்பிட்ட சமூக மக்களுடைய உழைப்பை சுரண்டுவீங்க, சமூகத்திலிருந்து ஓரம் கட்டி வச்சிருப்பீங்க. இன்னைக்கு ஊரு சேரி தனித்தனியா இருக்கா இல்லையா? நான் டாக்டர் கிருஷ்ணசாமிகிட்ட கேட்கிறேன், ஊரு சேரி தனித்தனியா இருக்கா இல்லையா? இப்போ பள்ளர் சமூக மக்கள் வாழக்கூடிய அந்த சேரி வந்து ஊரோட ஒன்றா கலந்துருச்சா? ஊரோட ஒன்றா கலந்துருச்சா? படிச்சவங்க ஒரு பெரிய அதிகாரத்தை நோக்கி நகர்ந்தவங்களாம் அந்த சேரியிலிருந்து வெளியேறாங்க, நகர்ப்புறங்களை வாழ்றாங்க. அங்க வந்து திருமணம் கூட சாதி விட்டு சாதி நடந்துக்கிறது. ஆனால் இந்த சேரி என்கின்ற கட்டமைப்பு இருக்கக்கூடிய எல்லா கிராமங்கள்லையும் என்ன மாற்றம் நடந்திருக்கு? கூரை வீடு கார வீடா மாறி இருக்கும். அதை தவிர ஒரு மாற்றம் நடக்கல. தனித்தனி சுடுகாடு இருக்குல்ல, தனித்தனி வாழ்விடங்கள் இருக்குல்ல. அப்புறம் எங்கெங்க மாற்றம் உருவாயிருக்கு? என்ன வந்து எல்லாம் இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? எல்லாமே இருக்கு. எல்லாமே இருக்கிறதுனால இருக்கிறத படம் பிடிச்சு காட்டுறாங்க. இப்படிலாம் இருக்கியா அப்படின்னு வெளி உலகத்துக்கு காட்டுறாங்க. ஏன்னா இப்படி இருக்கிறது என்பதை தெரியாத மக்கள் நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. அதுல ஒரு வகை tirupur subramaniyam கூட அப்படி தெரியாம கூட இருந்திருக்கலாம். அது அவருடைய அறியாமையை அவர் பெருசா நம்ம எடுத்துக்க தேவையில்லை. இது டாக்டர் கிருஷ்ணசாமிக்கான ஒரு விளக்கமா நான் சொல்றேன். இன்றைக்கு நிறைய நகர்ப்புறங்களிலேயே பிறந்து நகர்ப்புறங்களே வளர்ந்து ஒரு IT company போன்ற இடங்கள்ல வேலைக்கு போகக்கூடியவன், வெளிநாடுகளுக்கு வேலைக்கு போகக்கூடியவன் இந்த மாதிரி வாழைத்தார் சுமக்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய கண்ணீரும் கம்பளையும் வேதனையும் தெரியாது. அவன் நினைக்கலாம் இந்தியா வந்து பெரிய வல்லரசு நாடாக டெவலப் ஆகிட்டு இருக்கு, வளர்ந்துட்டு இருக்கு, எல்லோரும் இங்கே படிச்சுட்டாங்க, எல்லோருக்கும் வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு, இங்கே எல்லாருமே வந்து சட்டத்தின்படி எல்லாமே ஈக்குவல் ஸ்டேட்டஸ் இருக்குது, ஈக்குவாலிட்டி இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கலாம். அது தப்பு, தவறு. நீங்கள் அப்படியே வாங்க, ரூட் லெவலில் போங்க, கிராமத்துக்குள்ள போய் பாங்க, கிராமம் கிராமமே இருக்குது, அப்படியே தான் இருக்குது. இந்த அரசமைப்பு சட்டம்னு ஒன்று இல்லை அப்படின்னா இந்த மக்கள் வந்து கொஞ்சம் கூட முன்னேற முடியாது. அரசமைப்பு சட்டம் கல்வி, வேலைவாய்ப்பு, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அடிப்படை உரிமைகளை வழங்கிட்டு இருக்கு. அதை பயன்படுத்தி தான், அதை ஒரு கருவியாக ஒரு டூலாக பயன்படுத்தி தான் இந்த சமூக மக்கள் வந்து மேலே வந்துட்டு இருக்காங்க. சில பேர் வியாபாரத்தை நோக்கி இப்போ தான் நகர்றாங்க. இந்த வணிகத்துக்கும் இந்த மக்களுக்கு எந்த தொடர்புமே கிடையாது. இன்றைக்கு கொஞ்சம் நம்ம வந்து வேலை கிடைக்காதங்க, சரி ஒரு வணிகத்தை நோக்கி போகலாம், வணிகம் செய்வதற்கு ஏராளமான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி கொஞ்சம் பேர் போயிருக்காங்க. இதை வச்சுக்கிட்டு டாக்டர் கிருஷ்ணசாமி வந்து ஒரு தவறான ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைக்கிறாரு. இது வந்து அந்த சமூகத்திற்கே எதிரான கட்டமைப்பு, அந்த சமூக மக்கள்கிட்ட ஏற்பட்டிருக்க விழிப்புணர்வுக்கு எதிரானது. இது போன்ற vaazhai திரைப்படம் வந்து ஒரு இலக்கியம். இது போன்ற இலக்கியத்தை வந்து எல்லா தளங்கள்லையும் எல்லா இயக்குநர்களும் பாராட்டணும், வரவேற்கணும். அதை வந்து தொடர்ந்து இது போன்ற நிறைய வாழ்க்கை முறையை படமாக்கணும். இது மாதிரி ஏராளமான கதைகள் இருக்குது. இது ஒரு வாழைத்தார் சுமக்கக்கூடிய ஒரு விவசாய கூலிகளாக இருக்கக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய அந்த உழைப்பு சுரண்டல் எப்படி நடக்குது, அந்த மக்கள் எப்படி வந்து அந்த கூலியை மட்டுமே நம்பி வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு படம் எடுத்திருக்கு. இது மாதிரி நிறைய கூறுகள் இருக்கு, ஏராளமான கூறுகள் இருக்கு. இப்போ நான் எங்கள் ஊர்லேயே நான் பார்த்துருக்கேன். எங்கள் ஊர்லேயும் இது மாதிரி நிறைய vaazhai, மதுரையில் வந்து எங்கள் ஊரில் vaazhai தோட்டம்லாம் இருக்குது. ஃபுல்லாக vaazhai தான் போடுவாங்க அந்த ஊரில். நான் ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம் நான் பார்க்கும்போது எங்கள் தெருவை கடந்து போகக்கூடிய வேலை செஞ்சுட்டு போக சில பேருக்கு பீங்காலாம் குத்திருக்கும், அந்த ரத்தம் இருக்கும். அந்த வாழைத்தார் சுமக்கும் போது பீங்கா குத்திருக்கும், முள் குத்திருக்கும், நோண்டி நோண்டி நடப்பேன். என்ன பண்ண, நேற்று வந்து வாழைத்தாரை சுமக்க போனோம், பீங்கா குத்திருச்சு, முள் குத்திருச்சு அப்படின்னு காயத்தோடு இருப்பாங்க.
குறைந்த கூலிக்கு தான் வேலை செய்வாங்க. அது நான் சொல்கிறது ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்பு நான் அங்கேயே இருக்கும்போது அதை கண்ணார பார்த்துருக்கேன். அப்போ இந்த இந்த கூலிக்கு வேலைக்கு போகக்கூடியவங்களுக்கு இந்த மாதிரியான வேதனைகள்லாம் இருக்குது, கஷ்டப்படுறாங்க. அது சொல்கிறதுல வந்து எந்த தப்பே கிடையாதுங்க. அதை சொல்லித்தாங்க ஆகணும். இதுதான் வரலாறு, இதுதான் இலக்கியம். இதை சொல்கிறதுல என்ன கஷ்டம் இருக்க போகுது? நம்ம தவறான ஒரு கருத்தை மாரி செல்வராஜ் எங்கேயுமே வந்து கட்டமைக்கலை. அல்லது அந்த அந்த இந்த ஒடுக்குமுறையை நீங்கள் தாங்கிக்கிட்டு வாழுங்க, உழைப்பு சுரண்டலை தாங்கிக்கிட்டு வாழுங்கன்னு எந்த இடத்துலையுமே அவர் வந்து சொல்லாடல் வைக்கலை, அது போன்ற காட்சிகளை வைக்கலை. அதில் ஒரு கம்யூனிசத்தை கொண்டு வந்து வைக்கிறாரு. ஒரு கம்யூனிசத்தை வந்து காட்டுறாரா இல்லையா? ஒருத்தன் வந்து துடிப்பாக அந்த கொடுமைக்கு எதிராக போராடுறான், கூலி உயர்வு கேட்குறான், அப்படி கூலி உயர்வு கேட்குறான், அப்படி அந்த ஒரு கேரக்டர். அப்போ அது ஒரு ஒருத்தன் வந்து கேட்குறான், கூலி உயர்வு கேட்குறான், உழைப்பு சுரண்டலுக்கு எதிராக பேசுறான் அப்படின்ற ஒரு மெசேஜ் சொல்றாருல, அப்படிதான் சொல்ல முடியும். அப்படிதான் இருக்கு சமூக அந்த யதார்த்த நிலை வந்து அப்படிதான் இருக்கு. ஒட்டுமொத்தமா ஒரு 100 பேர், ஒரு உதாரணத்துக்கு ஒரு 100 குடும்பம் இருக்குன்னா அந்த 100 குடும்பமுமே அணிதிரண்டு போராடக்கூடிய சூழல் இன்னைக்கு உருவாகலை. அதெல்லாம் வந்து சில பேர் போராடுவாங்க, சில பேர் போராட மாட்டாங்க, சில பேர் நமக்கு எதுக்கு ஊருவோம்னு சொல்லிட்டு ஒதுங்கி போயிடுவாங்க. இப்படி தான் வந்து சமூக யதார்த்தம் கட்டமைப்பு இருக்குது. இதே அந்த சமூகத்தை வழிநடத்தக்கூடிய தலைவர்கள் சரியாக வழிநடத்தணும். அவர் இன்றைக்கு டாக்டர் கிருஷ்ணசாமி அவருடைய இதை பார்த்தீங்கன்னா, அவருடைய அந்த பேட்டிலாம் பார்த்தீங்கன்னா, அவர் முழுக்க வந்து இந்த பாரதிய ஜனதா RSS போன்ற ஆட்கள் வந்து என்ன மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க, பாரத மாதா, பாரத தேசம் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்கு. அதை பார்க்குறோம். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, சித்தாந்த ரீதியாக மக்களை வந்து வழிநடத்தணும். இதுதான் உனக்கான சித்தாந்தம், இந்த சித்தாந்தம் தான் உன்னுடைய வாழ்வியலை வந்து வேற ஒரு வாழ்வியலை நோக்கி நகர்த்தும், புறக்கணிப்பிலிருந்து உனக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கும், சமூக அங்கீகாரத்தை கொடுக்கும், அரசியல் அதிகாரத்தை நோக்கி உன்னை நகர்த்தும். எல்லா சிக்கல்களுக்கும் அரசியல் அதிகாரம் தான் தீர்வுன்னு புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்லியிருக்காரு. மக்களை வந்து அரசியல் மயப்படுத்துறது, அரசியல் அதிகாரத்தை நோக்கி நகர்த்துறது, இதுதாங்க ஒரு தலைவன் செய்யக்கூடிய முக்கியமான வேலை. இந்த விளிம்பு நிலை சமூகத்திற்கான விடுதலைக்காக போராடக்கூடிய தலைவர்கள் யாரெல்லாம் இந்த களத்திற்கு வர்றாங்களோ அவங்க செய்ய வேண்டிய முதல் வேலையே அந்த மக்களை வந்து அரசியல் படுத்துறது தான். சும்மா பழைய வரலாறு பேசினாப்புல இங்கே ஒன்றும் மாற்றமாக போகுது. நிறைய வரலாறு பேசுகிறாங்க, அது பழைய காலத்து வரலாறு பேசி பேசிலாம் ஒன்றும் பெருசாக ஒரு எழுச்சியை கொடுக்க முடியாது, ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியாது. அதை கேட்கும்போது நமக்கு வந்து ஒரு புலகாங்கிதம் வரும், ஒரு ரசிப்புத்தன்மை வரும். ஆஹா, நம்முடைய முன்னோர்கள்லாம் மன்னர்களா, நம்முடைய முன்னோர்கள்லாம் வந்து பெரிய மா வீரர்களா, ராஜராஜ சோழனா, பாண்டிய மன்னர்களா அப்படின்ற மாதிரி ஒரு புலகாங்கிதம் நம்ம அடையலாம். என்ன யூஸ் அதனால, என்ன ரிசல்ட்டு? உனக்கு இன்னைக்கு என்ன தேவை? சாப்பாடு தேவை.
கல்வி தேவை, வேலைவாய்ப்பு தேவை, வீடு தேவை. யாரும் உன்னை வந்து நீ இந்த சாதியை சேர்ந்தவன், நீ அங்கே போ இங்கே போ அப்படின்னு சொல்லாமல் ஒரு சமத்துவம் தேவை. இதை நோக்கி தான் அந்த மக்கள் நகர்த்தணும். அதுக்கு என்ன தேவை? ஒரு அரசியல் தேவை. அந்த அரசியல் என்னவா இருக்கணும்? ஒரு நல்ல சித்தாந்த ரீதியான அரசியலாக இருக்கணும். அது இந்த சித்தாந்தம் எப்படி இருக்கணும்? சமத்துவத்தை பேசக்கூடிய சித்தாந்தமாக இருக்கணும். உனக்கான உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய கோட்பாடாக இருக்கணும். எந்த சித்தாந்தம் எந்த கோட்பாடு காலங்காலமா உன்னை புறக்கணிச்சதோ, சாதிய கட்டமைப்பு உருவாக்கி உன்னை வந்து சமூகத்தின் கடை நிலையில வச்சதோ, அந்த சித்தாந்தத்தை வந்து மறுபடியும் தூக்கி பிடிச்சு அந்த சமூக மக்கள்கிட்ட திணிக்கக்கூடாது. அதை இன்றைக்கு பல பேர் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. தேவையில்லாத வரலாறை பேசிட்டு இருக்காங்க. அப்படி செய்யக்கூடாது. உன் உரிமைக்காக நீ போராடு, போராடி போராடி தான் முன்னேறி இருக்க, இன்னும் தொடர்ந்து போராடு. அதுதான் வந்து சரியான ஒரு அரசியல் தீர்வாக இருக்கும். அப்படி வரிசைகளில் தான் வந்து நம்ம ஒரு படைப்பாளியை பார்க்கணுமே தவிர, அவர் வந்து எங்களை கூலிகளாக காட்டினாப்புல என்ன தப்பு இருக்கு? அன்றைக்கு அந்த அந்த ஊர் அந்த அங்கேருந்து வாழ்ந்த மக்கள் கூலிகள் தான், கூலிகளாக காட்டியிருக்காங்க. இதில் என்ன தப்பு இருக்கு? ஒரு தப்புமே கிடையாது. ஒரு பாராட்டப்பட வேண்டிய இயக்குனர் தான் மாரி செல்வராஜ்.
பிரவீன்காந்தி நமக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. அதுல மாரி செல்வராஜ் பா.ரஞ்சித் பத்திலாம் பேசும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, அவங்கெல்லாம் இன்னைக்கு வந்து உயர் சாதியினர் ஆயிட்டாங்க, மாரி செல்வராஜ் பிராமின் ஆயிட்டாரு, பா.ரஞ்சித் பிராமின் ஆயிட்டாரு, அவங்கெல்லாம் இனிமே வந்து தங்களை விளிம்பு நிலையில இருக்கும்னு சொல்லவே கூடாது அப்படின்னு சொல்றாரு. இந்த பார்வை எப்படியானது?
ஏன் வந்து இவர் பிரவீன்காந்தி தான் வந்து மாரி செல்வராஜுக்கும் பா.ரஞ்சித்துக்கும் பூணூல் போட்டு விட்டாரா? அவர் தான் பூணூல் போட்டு விட்டாரா? இது சமஸ்கிருதத்தில் மந்திரம் ஓதுனாரா? எந்த அடிப்படையில் மாரி செல்வராஜ் பா.ரஞ்சித்தும் வந்து பிராமணர்கள் ஆகிட்டான்னு சொல்றாரு அவரு?
பொருளாதார அடிப்படையில உயர்ந்துட்டாங்க.
ஏன் பொருளாதாரத்தை முன்னேறக்கூடாதா? வைத்தறிச்சல். பிரவீன்காந்தி தொடர்ந்து வந்து இந்த பா.ரஞ்சித்து மாரி செல்வராஜுக்கு எதிராக பேசுறோம்னு நினச்சிக்கிட்டு ஒட்டு மொத்தமாக அந்த சமூக மக்களை இழிவுபடுத்துறாரு. இவங்க அந்த சமூகத்தினுடைய வாழ்க்கை முறையை படம் எடுக்கக்கூடிய இயக்குனர்கள். இன்றைக்கு தான் அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இதற்கு முன்னாடி சினிமாவை கைதட்டி ரசிக்கக்கூடிய ஒரு நுகர்வாளர்களாக தான் இருந்தாங்க. சினிமாவை யார் எம்ஜிஆர் காலத்து, சிவாஜி காலத்துல இருந்து ரஜினி, கமல் வரைக்கும் இப்படி பெரிய பெரிய ஹீரோக்களுக்கு ரசிகர் மன்றம் வச்சு கைத்தட்டி விசில் அடித்து கிடைக்கிற அந்த குறைந்தபட்ச கூலியை கூட தேட்டரில் கொடுத்துட்டு வந்து இப்போ இருக்கக்கூடிய மக்கள் தான் அந்த சாதாரண சாமானிய மக்கள். இப்போ இந்த மக்களை பற்றி இதுக்கு முன்னாடி யாருமே பெருசாக காட்டலை.
சில இயக்குநர்கள் காட்டினாங்க. வி சேகர் வந்து ரொம்ப அருமையா சமூக நீதி தொடர்பாகவே படம் எடுத்தார். பாலாஜி சக்திவேல் ஒரு அருமையான இயக்குனர், பாராட்ட. அவர் அத்தனை படங்களுமே சாதிய ஒடுக்குமுறையை அழகா காட்டியிருப்பார். இவன் என்ன சாதி, இவன் என்ன சாதி காட்டியிருக்க சொல்ல மாட்டாரு. ஆனா வாழ்விடங்கள், வாழ்க்கை முறை அப்படின்றது அந்த கதாபாத்திரங்கள்ல இருந்து நகர்த்தி கொண்டு போவார். அவர் அருமையான இயக்குனர் வந்து பாலாஜி சக்திவேலு. எஸ் ஏ சந்திரசேகர் ஒரு காலத்தில் ஒரு சில படங்களை கொஞ்சம் புரட்சிகரமாக எடுத்துட்டு போனார். அந்த வரிசையில இன்றைக்கு வந்து மாரி செல்வராஜும் ப ரஞ்சித்தும் வந்திருக்காங்க. அத்திப்பூத்தார் போல். நான் சொல்லக்கூடிய வி சேகர் வந்து இந்த சமூகத்தை சேர்ந்தவர் இல்லை. அவர் அண்ணன் வந்து பாலாஜி சக்திவேல் இந்த சமூகத்தை சேர்ந்தவர் இல்லை. அவர் எஸ் ஏ சந்திரசேகரும் முன்னாடி சில படங்கள் அப்படி எடுத்தார், அவரும் இந்த சமூகத்தை சேர்ந்தவர் இல்லை. இன்றைக்கு இந்த சமூகத்திலிருந்து உருவாகி சுயம்புவா வராங்க. யாருமே இவங்களை லிஃப்ட் பண்ணி தூக்கி கொண்டு போய் உட்கார வைக்கல. அவங்களுடைய திறமை போராடி போராடி வந்திருக்காங்க. வரும்போது திரைப்படத்தை வந்து சக்சஸாக காட்டிடுறாங்க. அது வந்து கமர்ஷியலாக வெற்றி பெறுது. வரக்கூடிய வருமானத்தை என்ன செய்வீங்க? வீடு வாங்கணும், கார் வாங்கணும், இப்போ தன்னை நம்பி வரக்கூடிய மக்களுக்கு செலவு பண்ணணும். அது செஞ்சுட்டு தானங்க இருக்காங்க. பிரவீன்காந்தி வந்து சில படங்கள் எடுத்தாரு. இன்றைக்கு அவரால் ஏன் படம் எடுக்க முடியல? ஏன் அவருடைய படத்தை ஒரு படம் எடுத்து வணிக ரீதியாக ஏன் அவரால் வெற்றி கொடுக்க முடியல? இதுதான் வைத்தறிச்சல், வைத்தறிச்சல். சில பேர் வந்து நிறைய ஊடகங்கள்ல அவரை வந்து எடுத்து அவர்கிட்ட வந்து மாதிரி கருத்துக்களை எடுத்து இது போன்ற இயக்குநர்களுக்கு எதிராக ஒரு கருத்தை வந்து பதிவு பண்றதுனால பிரவீன்காந்தியுடைய மனசுல இருக்கிறது வெளியே காட்டுறாரு. அவர் யார் அப்படின்றத தன்னை வந்து அடையாளப்படுத்திக்கிறாரு. அவரால் வந்து மாரி செல்வராஜோடையோ ப ரஞ்சித்தோடையோ போட்டி போட முடியல. உங்களுக்கு திறமை இருந்தால் இது போன்று சிந்திக்கக்கூடிய சாமானிய மக்களுடைய வாழ்க்கையை, அவருடைய கண்ணீரை, அவருடைய வந்து அந்த கண்ணீரும் கம்பளியுமான வாழ்க்கையை ஒரு கதையாக்கி நீங்க படமாக்கி காட்டுங்க. அதற்கு உங்களால் முடியுமா? ஏன்னா இப்ப அது போன்ற இயக்குனருக்கு சிந்தனை வறட்சி, சிந்தனை வறட்சி. முன்னாடிலாம் திரைத்துறையில் இருக்கக்கூடிய இயக்குநர்கள் பார்த்தீங்கன்னா பேப்பர் பேனாவை எடுத்துக்கிட்டு கற்பனையாகவே எழுதி கிடப்பான். புனைவு, அது எப்படி இது எப்படின்னு அவனை ஒரு 10 கேரக்டர் உருவாக்குவான், 20 கேரக்டர் உருவாக்குவான். இந்த இடத்துல சண்டை காட்சி, இந்த இடத்துல காதல் காட்சி, இந்த இடத்துல காமெடி காட்சி, இப்படி இவங்களா உருவாக்கி வச்சுக்கிட்டு படத்தை எடுத்துக்கிட்டு பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு இவர்களை போன்ற இயக்குநர்கள் வந்து யதார்த்தத்தை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. யதார்த்தத்தை நிறைய இயக்குநர்கள் எடுத்திருக்காங்க. ஆனால் இன்னும் அப்படியே 100%. இப்ப லெனின் படம் ஒரு படம் எடுத்தாரு, மேற்கு தொடர்ச்சி மலை, அருமையான படம். அப்படியே வந்து நீங்க டப்பிங்கில் கூட வந்து அந்த மக்களை கூட்டிட்டு வந்து அப்படியே பேச வச்சிருப்பாரு.
அதெல்லாம் அந்த படம்லாம் பார்க்கும்போது ஏதோ எங்கள் வீட்டுக்குள்ளே, எங்கள் தெருவில், எங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க, எங்கள் சொந்தக்காரங்க கூட இருந்த மாதிரி இருந்தது. நான் தேட்டரில் உட்காந்து படம் பார்க்கும்போது, நான் தேட்டரில் உட்காந்து படம் பார்க்குற எண்ணமே எனக்கு வரல. ஏதோ எங்கள் தெருவுக்குள்ளே உட்காந்துருக்கேன், எங்கள் சொந்தக்காரங்க கூட உட்காந்துருக்கேன், அவங்க பேசுகிறத நான் பார்த்துட்டு இருக்கேன். அப்படிதான் எனக்கு ஒரு உணர்வு ஏற்பட்டுச்சு. அவன் தாங்க கலைஞன், அவன் தான் கலைஞன். இப்போ வாழைப்படம் பார்க்கும்போது எனக்கு ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த சம்பவம் எனக்கு ஞாபகம் வருது. எங்கள் ஊரில் அந்த வாழைத்தாரை கஷ்டப்பட்டு சுமந்துட்டு போவாங்க சொந்தக்காரங்க. அதெல்லாம் நான் கண்ணார பார்த்துருக்கேன். எனக்கு அப்போ அந்த வழியெல்லாம் தெரியல, வேலை பார்க்குறாங்கன்னு. இன்னைக்கு இந்த படத்தில் காட்டும்போது நமக்கு அது ஒரு டச் ஆகுதுல்ல, மனசில் கனெக்ட் ஆகுதுல்ல. ஒரு கலைஞனுடைய வேலை என்பது ஒரு திரைப்படத்தைய ஏதோ ஒன்றை படைக்கும்போது அது அந்த மக்கள்கிட்ட போய் சேர்ற மாதிரி கனெக்ட் ஆகணும், மைண்டில் வந்து கனெக்ட் ஆகணும். அதுதான் நல்ல படைப்பு. இல்லை பிரவீன்காந்தி போன்ற ஆட்கள்கிட்ட ஒரு சவால் விடுறேன், இது போன்ற vaazhai போன்ற ஒரு படத்தை நீங்க உங்களால் நீங்க எடுத்து காட்டுங்க பார்ப்போம், காட்டுங்க. சவால் விடுறேன், thangalaan பாதி ஒரு படத்தை நீங்க எடுத்து காட்டுங்க, ஒரு ஹிஸ்டாரிக்கல் மூவியை நீங்க எடுத்து காட்டுங்க. முடியுமா உங்களால? முடியல. இன்றைக்கு சமூகத்தால் கொண்டாடப்படக்கூடிய வெற்றி படங்களை தரக்கூடிய, எல்லோருக்கும் வணிக ரீதியா ஒரு பயன்பாட்டை உருவாக்கக்கூடிய இயக்குநர்களா இவங்க வந்துட்டாங்க. இந்த வைத்தறிச்சல் வந்து எப்படி அரசியல் களத்துல வந்து போட்டி பொறாமைகள் இருக்குமோ அதே போன்று சினிமாவிலையும் போட்டி பொறாமைகள் அங்கே அதிகம் அதிகம். உங்க அரசியல் களத்துல எந்த அளவுக்கு வன்மம் இருக்கும், போட்டி பொறாமைகள் இருக்கும், கூட இருந்து குழி பறிப்பாங்க, முதுகுல குத்துவாங்க, எல்லாமே இருக்கும் அரசியல் களத்துல. ஒரு கட்சிக்குள்ளேயும் இருக்கும், அதே தான் சினிமாவிலையும் இருக்கும், எல்லாமே இருக்கும். அங்கே நய வஞ்சகம், சூது, வினயம், போட்டி பொறாமை, முதுகுல குத்துறது, ஏமாத்துறது எல்லாமே அங்கேயும் அங்கேயும் இருக்கும். ஏன்னா அரசியல் வலிமையானது, சினிமா வலிமையானது, அது ரெண்டுமே அப்படியே தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ அந்த களத்தில் சினிமாவில் இவங்க சக்ஸஸ்ஃபுல் டைரக்டராக வரும்போது பல பேருக்கு வலி எடுக்க தான் செய்யும். அது வலிச்சா வலிக்கட்டும்.